rishabam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரிய பகவான் உச்சத்தாலும் பாக்கிய யோகத்தாலும் பலமும் லாபமும் பெறக்கூடிய பலம் படைத்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை, தமிழ் புத்தாண்டு இன்று தான் பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறக்கிறது. இனிய நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏழாம் தேதி வரை, அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி ரிஷபராசி என்பதே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது. பத்தாம் இடத்திலே சனி பகவானும் அவரோட செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்திலே புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் அவரோடு ராகு பகவானும், விரயஸ்தானத்திலே சூரிய பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த வாரத்தில் சகாய ஸ்தானாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு முதல் நமக்கு நல்ல யோகங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் முதல் நாளாகிய பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் துவக்கத்தில் திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை ஐந்து மணி வரையும், அன்றைய தினம் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக அமைகிறது. அடுத்து பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமைக்கு மாலை ஐந்து மணி வரை வளர்பிறை சப்தமி திதியும் அன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுப முகூர்த்த நன்னாளாக அமைகிறது. அதாவது இந்த குரோதி வருடத்தில் முதல் சுப முகூர்த்தமே சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி தான். அடுத்து செவ்வாய்க்கிழமை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து மாலை ஆறு மணி வரை வளர்பிறை அஷ்டமி திதியும் அன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய தனிய நாள். அடுத்ததாக பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு நவமி திதி இரவு ஏழு மணி வரை இருக்குது. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய அன்றைய தினம் ராம நவமி, ஸ்ரீராமருடைய ஜனன நாள். அடுத்தபடியாக பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணி வரை தசமி திதியும், அதே மாதிரி பகல் பதினோரு மணி வரை ஆயில்ய நட்சத்திரமும் அதன் பின்பு மக நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்திலேயே மிக முக்கியமான நாள் பத்தொம்போது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி திதியும் மதியம் ஒரு மணி வரை மக நட்சத்திரமும் அதன் பின்பு பூர நட்சத்திரமும் சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய அந்த நாள் ஒரு சுபமான நாள். நண்பர்களே, இந்த புதிய பாரதத்திலே மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வாக்களிப்பதற்கான ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைய காத்திருக்கிறது. வாக்களிப்பது ஜனநாயகத்தின் கடமை. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், ஆனால் உங்கள் வாக்குகளை தவறாது செலுத்திவிடுங்கள். புதிய முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய இந்த பாரதத்திற்கு யார் ஒரு நிலையான ஆட்சியை அமைத்து தருவார்களோ அவர்களுக்கு உங்களுடைய வாக்கினை செலுத்தி பாரதத்தை மேலும் சிறப்புற உங்களுடைய பங்களிப்பை அவசியம் செலுத்துங்கள். வாக்களிப்பது உங்களுடைய க கட உரிமை. யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், ஆனால் வாக்களித்தே தீர வேண்டியது நம்மளுடைய கடமை. அடுத்தபடியாக இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் மாலை நான்கு மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய ஒரு அருமையான நாளாக அந்த நாள் வர காத்திருக்கிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்ற காரணத்தினால பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தனாதிபதியாகிய புதனோடு இணைந்திருப்பது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். லாபமும் யோகமும் பல்கி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திலே அமர்ந்த கேது பகவான் உங்களுக்கு இறை பலமும் குல தெய்வ ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக தொழில் வியாபாரத்தில் இந்த இந்த வாரம் முழுவதும் இந்த புது புத்தாண்டு உங்களுக்கு இன்னும் பலம் தரத்ததற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சரி சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது பலமான யோகத்தை கொடுக்கும். அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளும் கூட்டுத் தொழிலும் அல்லது கூட்டுத் தொழிலுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு உண்டு. நண்பர்கள், உறவினர்கள் இவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்கு இவைகளெல்லாம் காணாமல் போகும் என்ற அளவுக்கு நல்ல நிலையில் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு ஒரு திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பாக சொல்ல போனோம்னா எவ்வளவு தான் பணிச்சுமைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் பகிர்ந்து அளிக்கப்படும். புதிய முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க காத்திருக்கின்றது.
சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் சுப நாட்கள் நிறைய வருகிறது. அதனால் இந்த சுப நாட்களை பயன்படுத்தி சுப செய்திகளை பேசுவதற்கு ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அன்பர்களே, உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் முழு ஆண்டு தேர்வு முடிந்த காரணத்தினால கொஞ்சம் ஓய்வாக இருக்கும். அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுகாரும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி யோகமும் லாபமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. யோக பலத்தோடு கூடிய இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் தொழில், வியாபாரம், அதே போல் கூட்டு தொழில், உத்தியோகத்தில் லாபம், ஸ்திரத்தன்மை இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன், புத்திரபாக்கியம், வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் இவைகளெல்லாம் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு லாபமும் யோகமும் கலந்த வாரமாகத்தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு தமிழ் புத்தாண்டு தினம் மலர்கிறது. குரோதி வருடம் பிறக்கிறது. அந்த குரோதி வருடத்திலே இறைவன் அவரவருடைய குல தெய்வத்தையும் பெண் தெய்வங்களையும் வழிபாடு செய்தீர்களானால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த வாரத்திலே ராம நவமி வருகிறது. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகத்தை பெற வேண்டி அவரவருடைய இல்லங்களிலே ராமபிரானை வழிபாடு செய்யுங்கள். ஆலயங்களுக்கு சென்று ராமபிரானை வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சுப மங்கள யோகங்களும் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட சகல விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராமரை போர் ஏக ஒரு ஏகபத்தினி விரதம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ராமபிரானை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரத்தில் வந்து முதல் சொன்ன மாதிரி வாக்களிப்பது கடமை என்று பத்தொன்பதாம் தேதி வருகிறது. அதனால் அனைவரும் தவறாது தங்களுடைய வாக்கினை அவரவருடைய விருப்பத்திற்கேற்ற கண்டிப்பாக செலுத்தி விடுங்கள். ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.